பண மதிப்பு ஏற்கனவே மோடி பிஜேபி பணம் மதிப்பு வந்து கட்டுப்பாடு, இப்போ நகைக்கடன் வைக்கிறதோட ரொம்ப கட்டுப்பாடு விதிச்சிருக்கேன். இதை பத்தி.
ஆளத் தெரியாத மோடி ஒன்றிய இந்தியாவை ஆள வந்ததற்கு பிறகு எந்த அளவிற்கு பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது என்பதை நன்றாக அறிவோம். கட்டுப்படுத்துவதற்கு, பொருளாதார வீழ்ச்சியை சரி செய்வதற்கு யோசிக்காத பிரதமர் பண மதிப்பீடு என்ற பெயரிலே டிஜிட்டலைஸ், இனி காகிதம் இல்லை பணம் இல்லை என்று டிஜிட்டலைஸ் என்று சொன்னார். பின்னர் வருவதை முன்னரே அறிந்து செயல்படுத்துபவர் தான் அரசன். அதுதான் வருமுன் காக்கிற முறை. இது செயல்படுத்த முடியுமா முடியாதா என்று அறியாமலேயே டிஜிட்டல் முறை கொண்டு வரப்படும் என்று அறிவித்தவர் பிரதமர். அதை கொண்டு வராமல் தோற்று போனவரோ பிரதமர் தான். இன்னைக்கு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் முன்னேறி இருக்கும், அது வேறு அவர் சொன்ன காலகட்டங்களில். அதன் பிறகு ஐநூறு ரூபாய் செல்லாது, ஆயிரம் செல்லாது என சொல்லி இரண்டாயிரம் ஆக்கினார். பாதிப்பு எவ்வளவு, பாதிக்கப்பட்ட உயிரிழப்பு எவ்வளவு? சரி, அதனால் முன்னேற்றம் நடந்ததா என்றால் அதுவும் இல்லை. அதுதான் வேடிக்கை. எனவே பொருளாதாரத்தில் மந்த நிலையை உருவாக்கி சீரழித்த இதே பிரதமர் மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு மத கலவரத்தை தூண்டுவது, சிறுபான்மை மக்களுடைய நலனை நசுக்குவது, ஒன்றிய அரசின் மூலம் மாநில அரசுடைய உரிமைகளை பறிப்பது, தன் கட்சி ஆளாத மாநிலத்தில் ஆளுநரை விட்டு ஜனநாயகத்தை மீறுவது, சர்வாதிகாரத்தை செய்வது என்று ஒரு கொடுமையான ஆட்சி நடத்துகிற பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், விவசாய மக்கள் வங்கிகளில் பயன் பெற வேண்டும், கடன் பெற வேண்டும் என்றால் தங்க நகைகளை, தங்க பொருள்களை அடமானம் வைத்து, கலைஞர் காலத்தில் தங்க நகையை விவசாயி ஒருவன் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்திலோ வங்கிகளிலோ அடமானம் வைத்தால் ஓராண்டுக்குள் அந்த நகையை பணத்தை கட்டி மீட்டு விட்டால் வட்டி இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாடு முதலமைச்சர். ஆனால் இன்றைக்கு அந்த தங்க நகையை பெறுவதற்கு, கடன் பெறுவதற்கு பல்வேறு விதிமுறைகளை உருவாக்கி இது வேண்டும் அது வேண்டும் என்று ஆக விவசாயிகளை தங்க நகை கடன் திட்டத்தின் மூலம் வஞ்சிக்கிற அரசு மோடி அரசு. அதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். விவசாய பெருங்குடி மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், சிறு சிறு வர்த்தகர்கள் எதிர்ப்பார்கள். ஏன் அதை விட சாதாரண குடிமக்களும் எதிர்க்கக்கூடிய காரியத்தை தான் தங்க நகைக்கடன் திட்டத்தில் புதிய வரைமுறை என்ற பெயரில் ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கிறார். இதை நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழக மக்கள், ஏழைய மக்கள் கண்டிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். அவர் அதை திருத்திக் கொள்ள வேண்டும், அதை திரும்ப பெற வேண்டும்.